புதுக்கவிதைகள் காதலர் தினம். என் காதலியை பார்க்கும் முன்பு வரை முகத்தில் பூப்பதில்லை புன்னகையின் பூ. என் தேவதையை பார்த்த பின்பு என் முகத்தில் பூக்கிறது சிரிப்பின் புன்னகை பூ. நான் பார்த்த முதல் தேவதை அவள். என்னிடம் பேசிய முதல் தேவதை அவள். அந்த தேவதையின் நட்பு இதய மிட்டாய் கொண்டு, ரோஜா மலரை கொண்டு அல்ல. என் அழகிய தேவதையை நான் பார்க்கும் முன்பு வரை காதல் கவிதைகள் பூப்பதில்லை என் கவிதை பூச்சோலையில். என் காதலிக்காக, என் தேவதைக்காக தினமும் பூக்கிறது அழகிய புது கவிதைகள் என் கவிதை பூச்சோலையில்.